Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தலையெழுத்து மாறக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அந்த ஆன்மீக பரிகாரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது செப்டம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி 2ஆம் தேதி மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுது. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதத்துடைய 17ஆம் தேதி. அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. வரக்கூடிய இந்த நாள் ஒரு சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சிறப்பான நாளுன்னு கேட்குறீங்களா? ஸோ இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருதுங்க. ஸோ அமாவாசை அப்படிங்கிறது மாதந்தோறும் வரக்கூடிய மிகவும் முக்கியமான நாள். பிரபஞ்சத்தில் சக்தி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள்னா அது இந்த அமாவாசை நாளை குறிப்பிடலாம். அமாவாசை வரக்கூடிய இந்த நாள் திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக கருதப்படுது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது தெரியாததுனால நிறைய பேர் இந்த மாதிரியான நாளை மிஸ் பண்ணிடுறோம். உண்மையாலுமே அமாவாசைலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரபஞ்சத்தில் சக்தி இருக்கக்கூடிய ஒரு அதிகமான நாள். இந்த மாதிரியான நாளில் கரெக்டாக நாம் வழிபாடு செய்தால் நம்மளுடைய சகல விதமான பாவங்களும் நீங்கும். அந்த வகையில் இந்த அமாவாசை ஆவணி மாதத்தில் ஸ்பெஷலாக வருவது என்று சொல்லலாம். என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? திங்கக்கிழமை வருதுங்க. கிழமையில் வரக்கூடிய அமாவாசைக்கு ஏற்ப பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. ஸோ இந்த சோமவதி அமாவாசை 1000 மடங்கு பலனுடைய அமாவாசை. இந்த சோமவதி அமாவாசையுடைய சிறப்பு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அது பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சோமவதி அமாவாசை எந்த அளவுக்கு சிறப்பான அமாவாசை அப்படிங்கிறது நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சோமவதி அமாவாசை நாளை முன்னிட்டு நாம் பண்ண வேண்டிய சிறப்பு பரிகாரங்களை பார்க்க போகிறோம். ஸோ சோமவதி அமாவாசையில் என்ன பரிகாரம் பண்ணால் என்ன மாதிரியான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொருவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சோமவதி அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை மறக்காமல் பண்ணுங்கள். அமாவாசை அன்று சிவபெருமானுக்கு, அதுவும் இந்த சோமவதி அமாவாசை அன்றுக்கு இந்த அபிஷேகம் செய்யணும். அமாவாசை முன்னோர் வழிபாடு செய்யலாம், சரி, நீ என்ன சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சோமவதிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். சிவபெருமான் சந்திரனுக்கு உரிய இந்த சோமவதி நாளில் ஒவ்வொரு டைமுமே நாம் வழிபாடு செய்தால் அளவற்ற பலன் கிடைக்கும். அதுலேயும் அமாவாசை வரும்போது அப்போ நாம் விட்டுறக்கூடாது. அதனால தான் இந்த சோமவதி அமாவாசை நாளில் சிவபெருமானுக்கு பரிகாரம் செய்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். சிவபெருமானுக்கு என்ன அபிஷேகம் செய்யணும், அதை செய்கிறதுனால எப்படி தலைவிதி மாறும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டுடைய முதல் சோமவாதி அமாவாசை செப்டம்பர் 2ஆம் தேதி 2024 அன்று வருது. இந்த நாளில் நீங்கள் ஏதாவது விசேஷமாக செய்தால் அது உங்களுக்கு சாதாரணமாக நன்மை பயக்கிறத விட பல மடங்கு நன்மை பயக்கும். வேலையில் கூட உங்கள் அனைத்து தடைகளையும் நீக்கி உங்களுக்கு வேலைகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி வாகையை சூட முடியும். திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசையானது சோமவார அமாவாசை என்று அழைக்கப்படுது. சோமவார அமாவாசை அன்று பச்சை பாலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தயிரும் தேனும் கலந்து நான்கு புறமும் நெய் தீபம் ஏற்றி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது சிவபெருமானுடைய கோவிலுக்கு போய் பச்சை பால் 1 லிட்டரில் தயிர் கொஞ்சம் தேன் கொஞ்சம் இதை ரெண்டையும் கலந்து இந்த கலந்த பச்சை பாலை சிவபெருமானுக்கு 4 நெய் தீபம் ஏற்றி அபிஷேகம் செய்யணும். யார் ஒருவர் சோமவதி அமாவாசையில் சிவபெருமானுக்கு இந்த அபிஷேகம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்வில் தீராத நோய்கள், கொடிய நோய்கள் இருக்கிறது எல்லாமே சரியாகும். இது நீங்கள் சோமவதி அமாவாசையில் சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய முதல் பரிகாரம். அப்புறம் இதே சோமவார அமாவாசை நாளில் உங்களுடைய ஏரியாவில் ஏதாவது ஒரு பிரமிப்பான கோவில் இருந்ததுன்னா, அங்கு அரச மரம் இருந்ததுன்னா அங்கே போங்க. பிரமிப்பான கோயில்னா ரொம்ப பழமையான கோயிலை சொல்கிறேன். அந்த மாதிரி கோயிலில் அரச மரம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு போய் தண்ணீர் ஊற்றணுங்க. ஒரு குடை நிறைய கொண்டு போய் தண்ணீரை அந்த அரச மரத்துக்கு ஃபுல்லாக ஊற்றணும். ஊற்றுனதுக்கு பின்னாடி அங்கு எண்ணெய் விளக்கு ஏற்ற வேண்டும். அரச மரத்தடியில் அமர்ந்து பித்ரு சூத்தத்தை பாராயணம் செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா முன்னோர்கள் மகிழ்வாங்க, வறுமை நீங்கும். வறுமை இருக்கிறவங்களாம் இந்த பரிகாரம் செய்யலாம். ஸோ காலையில் சிவபெருமானுக்கு இந்த மாதிரி அபிஷேகம் செய்கிறீங்களா, மாலையில் பிரசித்தி பெற்ற உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு நான் சொன்னது போல் தண்ணீர் ஊற்றி எண்ணெய் விளக்கு ஏற்றி பித்ரு அந்த சூச்சகத்தை பாராயணம் செய்தீங்கன்னா முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க, வறுமையானது நீங்கும். இது சோமவதி அமாவாசையில் பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம். இதே நாளில் தான் சூரியன் அஸ்தமானத்துக்கு பிறகு ஏரி அல்லது ஆற்றில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாவு விளக்க வைக்க வேண்டும். முன்னோர்கள் அமாவாசை அன்று பூமிக்கு வருவதாக ஐதீகம். முன்னோர்கள் பூமிக்கு திரும்பும்போது அவர்கள் வழியில இருளை தவிர்க்க இந்த விளக்குகள் ஏற்றப்படுது. அதனால் விளக்குகள் ஏற்றப்படுவது உங்களுடைய முன்னோர்களுக்கு லைட் போட்ட மாதிரி. முன்னோர்களுக்கு லைட் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஊர்களில் ஏரி ஆறு இருந்ததுன்னா அங்கே ஒரு மாவு விளக்கை வைத்துடுங்க. ஸோ அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி ஏரி ஆறு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறவங்க உங்கள் வீட்டிலையே முன்னோருடைய பெயரை சொல்லி வடக்கு திசையை பார்த்து ஒரு விளக்கு ஏற்றி வைத்துடுங்க. அப்படி ஏற்றுனீங்கன்னா முன்னோர்கள் வரக்கூடிய வழியில் இருளெல்லாம் தவிர்த்து விளக்குகளுடைய வெளிச்சத்தில் அவங்க வருவாங்க.
இது மூன்றாவதாக செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம். அப்புறம் இதே சோமவார அமாவாசை நாளில் ஹனுமன் முன்னாடி ஒரு விளக்கை ஏற்றி சுந்தரகாண்டம் அல்லது அனுமன் சால்சாவை பாராயணம் செய்யுங்க. இது ஏன் இந்த நாளில் செய்யணும்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு எதிரிகளை அழித்து சனி தோஷத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய சக்தி அனுமான் கிட்ட இருக்குது. அனுமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய நெஞ்சில் ஸ்ரீராமரை சுமந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மலையவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பேத்து எடுத்துகிட்டு வருவார். பக்தர்களுக்கு என்ன வேணாலும் செய்யறதுல அனுமான் அடிச்சுக்க ஆளே இல்லை. அதனால் இந்த அமாவாசை நாளில் ஒரு விளக்கேற்றி அனுமானுக்கு உகந்த சுந்தரகாண்டத்தை நாம் பாராயணம் செய்யும்போது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய எதிரிகளை அழிப்பார். கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமல் இருக்கக்கூடிய எதிரிகளை அழித்து சனி தோஷத்திலிருந்து விடுவித்திருவார். அதனால் அனுமான் சாலிசாவை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசை அன்னைக்கு பாராயணம் செய்யுங்க. அடுத்ததாக இந்த சோமவதி அமாவாசையில் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, கருட புராணத்தின்படி ஒன்று செய்யணும். கருட புராணத்தின்படி இந்த சோமவதி அமாவாசை நாளில் தெற்கு திசையில் கோசோலை அல்லது தபாவில் ஒரு விளக்கை ஏற்றி நாம் வைக்கணும். இது ஏன் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்ரு கவசம் பித்ரு தோத்திரம் என்று நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு இருக்கிறது எல்லாம் சரியாகும். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய தோசை நீங்கி பித்ரு கவசம் நமக்கு ஏற்படும். இந்த பரிகாரத்தை சோமவதி அமாவாசையில் மாலையில் செய்யணும். அதாவது தெற்கு திசையில் கோசோலை அல்லது தபாவில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கணும். இது ரொம்ப முக்கியம், இதை பண்ணிடுங்க. அப்புறம் இந்த சோமவதி அமாவாசை அன்று மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குங்குமப்பூ கிடைத்திருந்ததுன்னா அந்த பூவை வைத்து நெய் தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி செய்கிறதுனால லக்ஷ்மி தேவியை சாந்தப்படுத்துறது மாதிரி அமையும். லக்ஷ்மி தேவியை சாந்தப்படுத்த மந்திரங்களையும் உச்சரிக்கலாம். ஸோ மந்திரங்கள் தெரியலனா நெட்டில் போட்டிங்கன்னா நிறைய வரும், அந்த மந்திரங்களை உச்சரிக்கலாம். ஸோ இந்த குங்குமப்பூ நெய் விளக்கு ஏற்றுறது இந்த சோமவதி அமாவாசையில் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சோமவதி அமாவாசையில் குங்கும நெய் தீப விளக்கு ஏற்றும் போது இதில் மகாலட்சுமி சாந்தம் அடைகிறாங்க என்பது ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த சோமவதி அமாவாசை நாளில் இதையும் செய்யுங்க. இந்த சோமவதி அமாவாசை ஒரு சாதாரண நாள் கிடையாது. பல பரிகாரங்கள் செய்து பல வகையில் பலனடைவதற்கு உகந்த நாளாக வந்திருக்கு. இந்த நாளை யாரும் மிஸ் பண்ணாமல் அனைவரும் பலன் பெறணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் சோமவதி அமாவாசையுடைய சிறப்பையும் சோமவதி அமாவாசையில் கட்டாயம் பண்ண வேண்டிய பரிகாரங்களையும் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த சோமவதி அமாவாசையில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை செய்து முற்றிலும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.